Maha Channel நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு நான் 3 எபிசோடு பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அது எந்த அளவுக்கு திருப்தியாக இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் திருப்தியாக கொடுத்ததான் எனக்கு ஒரு சந்தோஷம். இன்றைக்கி வந்து இதில் வந்து கொஞ்சம் சினிமாவை பற்றி நம்ம பேசலாம். அதாவது 1977 எம்ஜிஆர் வந்து ஆட்சி பிடிச்சார். 4/7/1977 ஆட்சி அமைச்சது. அது வரைக்கும் நடிச்சிட்டு இருந்தார் இல்லையா? நடித்த பிறகு அவர் சினிமாவை இது பண்ணல. சினிமாவில் நடிக்கணும் ஒரு தாகம் இருந்துகிட்டே இருந்தது. அப்போது நம்ம ஜிகே தர்மராஜன் ஒரு ப்ரொடியூசரு இளைய தலைமுறைன்ட்டு சிவாஜி வச்சு படம் பண்ணார். படம் பண்ணி அந்த படம் ஓடுச்சு. அவருக்கு எம்ஜிஆர் வச்சு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது. அவரை கூப்பிட்டு நான் டேட் தரேன், படம் பண்ணலான்னு சொல்லிட்டாரு. உடனே அதுக்கான வேலையெல்லாம் ஜரூராக நடந்தது. அந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் வந்து கவிஞர் வாலி. கேமரா வந்து நீங்கள் அன்பேவா படம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அது மாதிரி நிறைய படம் பண்ணவர். அவர் வந்து கேமரா. டைரக்ஷன் வந்து கே சங்கர். இதுக்கு வந்து இப்போ இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. கதை சொல்லியிருக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு கதை ஓகே ஆகிடுச்சு. அந்த கதையில் வந்து அவர் வந்து கிரிக்கெட் பிளேயர். இப்போ என்னென்னா யாரை மியூசிக் டைரக்டராக போடணும்னு வரும்போது அவர் படம் நிறையா பண்ணுவார். MS Viswanathan, KV Mahadevan நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் அப்போ இளையராஜா வந்த பிறகு இந்த அன்னக்கிளி படத்துக்கு அப்புறம் இளையராஜா பட்டி தொட்டிலாம் இளையராஜா பேர் தெரிய ஆரம்பித்த உடனே இளையராஜா மியூசிக் பண்ணிக்கலாம்னு சொன்னோடனே இப்போ ராஜா சார்ட்ட போய் உட்காந்து பேசுகிறாங்க. அவரும் ஓகே, எம்ஜிஆர் படம்னா சும்மா இருக்க முடியுமா, பண்ணலான்னு வந்துட்டாங்க. அந்த ஜிகே தர்மராஜன் வந்து நான் கொஞ்சம் தூரத்து ரிலேஷன், ஸோ எங்கள் அம்மா வழியில். ஸோ நான் எஸ்எஸ்எல்சி, அந்த ஓல்டு எஸ்எஸ்எல்சி முடித்த காலகட்டம் 78. அப்போ அவர்கிட்ட போகிறேன். என்ன நீ இப்போ கம்பெனியில் வேலை செய்யணும்னு சொன்னார். கேஷியராக நான் இதில் இருக்கேன். அப்போ இளையராஜா வருவார், ஹார்மோனி பெட்டி, கிட்டார் வந்து கங்கை அமரன், தபேலா வந்து பாஸ்கர் வாசிப்பார், வாலி சார் வந்து பாட்டு எழுதுறாரு, கே சங்கர் உட்காந்துருக்கிறாரு. கம்போசிங் நடக்கும், டியூனாக போடுவாங்க, டியூனை ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி வாலி சார் பாட்டு எழுதுவார். அது இன்னும் அந்த பாட்டு இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. படிக்கிறேன் இன்னும் படிக்கிறேன், உலகம் இன்னும் பள்ளியிலே, உண்மை என்னும் கல்வியினை ஓய்வில்லாமல் படிக்கிறேன், ஒவ்வொரு நாளும் படிக்கிறேன்னு ஒரு பாட்டு. அதில் ரத்தத்தின் ரத்தம் அதெல்லாம் நிறையா வரும். அப்புறம் வாழ்க என்றும் வாழ்க, நன்றி மறவாத நெஞ்சங்களே, பாசம் கொண்டு நேசம் கொண்டு வாழும் உள்ளங்களே அப்படின்னு இன்னொரு பாட்டு இருக்கும். எம்ஜிஆர் வந்து இந்த அவரோட நாய்ங்கெல்லாம் இருக்கும் வீட்டில், செல்ல பிராணிகள், அதெல்லாம் பார்த்து பாடுற மாதிரியும் இது ஒரு கொள்கை பாட்டு எப்பயுமே இருக்கு இல்லையா, பாடுறாங்க. இதை எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போது பூஜை எல்லாம் நடக்குது. ஒரு வருஷப்பிறப்பு அன்னைக்கு நடந்தது. இப்போ பிரபுதாஸ் பட்வாரி கவர்னராக இருந்தார். அவர் தலைமையில் போட்டாங்க. புரோட்டோக்கால் படி அவர் வர முடியாதுன்னா நாஞ்சில் மனோகரன் மந்திரியாக இருந்தார். அவர் தலைமையில் பூஜை பிரசாத் ஸ்டுடியோவில் கிராண்டாக நடந்தது. கோடம்பாக்கம் பிரிட்ஜிலேருந்து பிரசாத் ஸ்டுடியோ வரைக்கும் கொடி தோரணம் அது இதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செலவு பண்ணி பண்ணார் தர்மராஜ சார்.
அப்போது ரெக்கார்டிங் நடந்தது. ரெக்கார்டிங் சின்ன சின்ன திருத்தங்கள்லாம் சொன்னார். எம்ஜிஆர் வந்திருந்தார். ஸோ அதெல்லாம் முடிஞ்சது. அப்புறம் வந்து என்ன, அந்த ஒரே பாட்டை பிபி சீனிவாஸ் பண்ணார், டிஎம்எஸ் பண்ணார், எஸ்பி பாலசுப்ரமணியம் பண்ணார், மலேசியா வாசன் பண்ணார், இப்படி எல்லாரும் பாட வச்சாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அந்த படம் ட்ராப் ஆகிடுச்சு. ஸோ எதுக்கு சொல்லுவேன்னா, அந்த படத்தில் அதுக்கப்புறம் நினச்சி இந்த படம் நின்றுச்சு, ட்ராப் ஆச்சுன்ன உடனே ராஜா சார் செம்ம பிஸி. அப்போ ரொம்ப டாப்பில் இருக்கிறார். வாலி சாருக்கும் மாருதி ராவ் சாரும், மாருதி ராவ் சார் கேமராமேனு, வாலி கவிஞர் எல்லாருக்கும் தெரியும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் டேரக்ட் பண்ணது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. நிறைய பேருக்கு, நிறைய பேர் தெரியாது. சினிமாவில் இருந்தவங்களும் கொஞ்சம் தெரியும். அதாவது கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் வந்து வாலி, டைரக்ஷன் வந்து மாருதி வாலி. மாருதி அவர் பேர், இவர் வாலி. அந்த படம் பேர் வடை மாலைன்னு ஒரு படம். பூர்ணம் விஸ்வநாதன் வந்து மெயின் கேரக்டர். அதில் ஹீரோவாக நடித்தவர் வந்து செல்வராஜன் ஒருத்தர், சங்கர் கணேஷ் மியூசிக்கில் வந்து வயலின் வாசிக்கிறவர் அவர். அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு ஒரு பொண்ணை ஹீரோயினியாக போட்டாங்க. அது பின்னாடி அவங்க பெரிய ஹீரோயின் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களோட வாரிசு இன்றைக்கி சினிமாவில் ஒரு நட்சத்திரமாக ஜொலிச்சிட்ருக்காங்க. அந்த படத்தை கேட்டேன் கண்ணனின் கீதோபதேசம், பார்த்தேன் கண்ணன் கீதாவிலாசம்னு ஒரு பாட்டு நம்ம பாலமுரளி கிருஷ்ணா பாடியிருப்பார். செம்ம சாங் அது. அப்புறம் அதுலேயே ட்ரெயினில் ஒரு பாட்டு இருக்கும், ஓடுது ஓடுது ரயிலு ரயிலு, இது உழவக்கோடு மெயிலு மெயிலுன்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்தது. அந்த படம் ரெடி ஆச்சு. வடுகப்பட்டியெல்லாம் ஷூட்டிங் நடந்தது. முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த படம் இதானோடனே அப்புறம் தர்மராஜ் சார் அதுக்கப்புறம் படம் பண்ணுறதை விட்டுட்டு வேறு ஒரு இதுக்கு போயிட்டார். இதுதான் நம்மளோட பிகினிங் கேரியர். நான் அங்கே தான் வந்து நம்ம செல்வ கணேசன் மாலை முரசில் ரிப்போர்ட்டராக இருந்த ஒரு சினிமா ரிப்போர்ட்ரு, அவரோட நட்பு கிடச்சிது. அவரை வச்சு அவர்கிட்ட எப்படி நியூஸ் எழுதுன்னு தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் கிளாமர் கிருஷ்ணமூர்த்திக்கிட்ட உதவியாளராக சேர்ந்தேன். அதுக்கப்புறம் பிஆர்ஓ அசிஸ்டண்டாக படங்கள் பண்ணேன், பிஆர்ஓ பண்ணேன். இது இந்த ட்ராக்கு. ஸோ இப்படி ஒரு வரலாறில் அந்த மாதிரி ஒரு படம். ஏன்னா இன்றைக்கி சினிமாவில் எப்படி எந்த அளவுக்கு எம்ஜிஆரை மறக்க முடியாதோ அந்த அளவுக்கு வந்து இளையராஜாவும் மறக்க முடியாது இல்லையா? இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு படம் தினசரின்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து ஸ்ரீகாந்த் ஹீரோ. அந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் மியூசிக்கு. சங்கர் பாரதின்னு டைரக்டர், புதுமுக டைரக்டரு. ரொம்ப நாள் கழித்து ராஜா சார் அப்போ தான் போய் மீட் பண்ணுறோம். அவரை பார்த்து பேசுனதெல்லாம் சொன்னேன். ரொம்ப சிரிச்சுக்கிட்டார். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி அவர் வந்து நத்திங் பட் விண்டுன்னு ஒரு ஆடியோ ரெடி பண்ணார். மியூசிக் ஒன்லி காற்றை தவிர எதுவும் இல்லைங்கிற மாதிரி. அது கங்கைமரம் சார் சொல்லி நான் அப்போ பப்ளிசிட்டி பண்ணேன். அது ஒரு 20-30 வருஷம் இருக்கும், 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஸோ ராஜா சாரையும் சினிமா பிரிக்க முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஆனால் இன்றைக்கி எவ்வளோ பெரிய லெஜண்ட் ஆகிட்டார், மேஸ்ட்ரோ பண்ணியிருக்கிறாரு, இன்றைக்கி வரைக்கும் இருக்கார். இன்றைக்கி ராஜ்யசபா எம்பியாகவும் இருக்கிறாரு. ஸோ அடுத்தடுத்து அவரை பற்றின விஷயங்கள் நிறைய நம்ம போயிட்டுருப்போம். ஸோ தொடர்ந்து நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.